தலைமை நீதிபதி ஹவாய் மீது நடந்த தாக்குதல் பின்னணியில் நடந்தது என்ன? பாஜக அடித்த எதிர்பாராத ட்விஸ்ட். பிரதமர் மோடி செய்த சம்பவத்தால் பரபரக்கும் டெல்லி. rakhul gandhi, ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக நீதிபதிகள் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் ஆங்காங்கே சில நீதிபதிகள் செய்யும் தவறுகள் தான். அதோடு சில நீதிபதிகள் தாங்களும் சக மனிதர்கள் தான் என்று நினைப்பதில்லை, தங்களை கடவுள் போன்று நினைத்துக் கொள்கிறார்கள். இதுபோன்ற செயல்பாடுகள் தான் மக்கள் மத்தியில் நீதிமன்றங்களின் மீது அதிருப்தியை அதிகப்படுத்தி வருகிறது. குறிப்பாக நீதிமன்றங்கள் மக்கள் மன்றங்கள் என்கிற மனநிலை சமீப காலமாக மாறத் தொடங்கிவிட்டது. இப்படியான நிலையில்தான் நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி b.r.havai மீது சீனியர் வழக்கறிஞர் கிஷோர் என்பவர் செருப்பு வீச்சு நடத்தியிருப்பது நீதித்துறை வட்டாரத்தை பெரும் பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. குறிப்பாக நீதிபதிகள் சொல்லும் தீர்ப்புகள் மூலம் அவர்கள் விமர்சிக்கப்பட்டு வருவது வழக்கமான ஒன்றுதான். என்றாலும் அவர்கள் சொன்ன தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து செருப்பு வீச்சு நடத்துவது என்பது இப்போதுதான் நடைபெற தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக உச்ச நீதிமன்ற வட்டாரம் மட்டுமின்றி டெல்லி அரசியல் வட்டாரமும் பரபரப்படைந்திருக்கிறது. முக்கியமாக இந்து சனாதனத்துக்கு எதிராக அவர் கிண்டலாக கருத்து சொன்னதால் தான் எதிர்வினை ஆற்றியதாக வழக்கறிஞர் கிஷோர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு ஏற்கனவே விஸ்வ இந்து பரிஷத்தும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி b.r.havaiக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. அந்த வழக்கு விவகாரம் தான் தற்போது மீண்டும் எதிரொலித்து உச்ச நீதிமன்றத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வழக்கறிஞர் கிஷோர் வீசிய காலணி தலைமை நீதிபதியின் மேற்பட்டு தாக்குதலை ஏற்படுத்தியிருந்தால் இன்னும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும். நல்வாய்ப்பாக அவர் வீசிய செருப்பு நீதிபதியின் மேல் படாமல் கீழே விழுந்திருக்கிறது. அதையடுத்து உடனடியாக அந்த வழக்கறிஞரை காவல்துறை கைது செய்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் சனாதனத்துக்கு எதிராக அவர் கருத்து சொன்ன விவகாரம் என்பதால் இந்திய அளவில் இந்து சனாதனத்துக்கு எதிராக அரசியல் செய்யும் காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் நேற்று இதற்கு எதிர்வினை ஆற்றியுள்ளார்கள். குறிப்பாக rakhul gandhi, மு.க. ஸ்டாலின், சோனியா காந்தி ஆகியோர் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் பாஜக தரப்பிலிருந்து பிரதமர் மோடியும் நேற்றிரவு இதற்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அந்த செய்தியில், இந்த சம்பவம் குறித்து தலைமை நீதிபதி ஹவாயிடத்தில் பேசினேன். supreem court வளாகத்தில் அவர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஒவ்வொரு இந்தியரையும் கோபப்படுத்தியுள்ளது. நம்முடைய இந்திய சமூகத்தில் இதுபோன்ற செயல்களுக்கு இடமே கிடையாது. இது முற்றிலும் கண்டனத்திற்குரியதாகும் என்று கூறியிருக்கும் பிரதமர் மோடி, என்றாலும் இதுபோன்ற சூழலில் நீதிபதி ஹவாய் இதற்கு பெரிதாக எதிர்வினை காட்டாமல் அமைதியாக செயல்பட்டுள்ளார். அதாவது இந்த செயல்பாடு பாராட்டுக்குரியது. நீதியின் மாண்புகளையும் நமது அரசியல் பின் உணர்வுகளையும் பலப்படுத்துவதற்காக அவரது உறுதிப்பாடு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. இதுபோன்று நீதித்துறையின் மீது தாக்குதல் என்பதை பொறுத்து கொள்ள முடியாது. யாராக இருந்தாலும் கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள வேண்டும். இதுபோன்று நீதிபதிகள் மீது தாக்குதல் நடத்துவது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. ஆனால் சம்பந்தப்பட்ட நபர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார் பிரதமர் மோடி.
மேலும் இந்த விவகாரத்தில் இந்தி கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை இந்து சனாதனத்துக்கு எதிராக நடந்த பிரச்சனை என்பதால் b.r.havaiக்கு ஆதரவாக பிரதமர் மோடி குரல் கொடுக்க மாட்டார் என்றுதான் நினைத்திருந்தார்கள். அப்படி அவர் குரல் கொடுக்கவில்லை என்றால் இதை வைத்து தாங்கள் ஒரு அரசியல் செய்யலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் பிரதமர் மோடியோ நேற்று முதல் வேலையாக இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்து தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திவிட்டார். இதன் காரணமாகவே இன்னும் ஒரு நாள் அவர் தாமதம் செய்திருந்தாலும் இந்த நீதிமன்ற விவகாரத்தை வைத்து தங்கள் பாஜகவுக்கு எதிரான ஒரு பெரிய அரசியலை கையில் எடுக்கலாம் என்று நினைத்த rakhul gandhi, மு.க. ஸ்டாலின் போன்றவர்களுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் பிரதமர் மோடியின் இந்த அறிக்கை அமைந்திருக்கிறது. அதோடு இந்த சம்பவம் குறித்து ஜனாதிபதியுடனும் ஆலோசனை நடத்தியுள்ளாராம் மோடி. அடுத்த செய்தி, விஜய் பக்கம்தான் நியாயமா? டெல்லி பாஜக எம்பிகள் குழு கொடுத்த அறிக்கை சொல்வது என்ன? கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து பாஜகவின் 8 எம்பிகள் கரூரில் விசாரணை நடத்தினார்கள். அது குறித்த அறிக்கையை நேற்று பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவிடம் கொடுத்துள்ளார்கள். அதில் நிர்வாகத்தின் அலட்சியத்தால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அதாவது 3000 பேர் மட்டுமே கூடும் இடத்தில் 30,000 பேரை அனுமதித்துள்ளார்கள். இது முழுக்க முழுக்க நிர்வாகத்தின் தவறு என்று குற்றம் சாட்டியுள்ளார்கள். அதோடு இந்த கூட்டம் நடைபெற்ற போது மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் மக்கள் மத்தியில் பீதி ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் திறந்த கழிவு நீர் தொட்டி இருந்ததால் அதற்குள் விழுந்து உயிரிழந்துள்ளார்கள். முக்கியமாக இது குறித்து விசாரிக்க கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையினர் தங்கள் சந்திக்க முற்பட்ட போது மறுத்துவிட்டார்கள். அப்படியென்றால் தங்களது தவறு வெளியில் வந்துவிடும் என்பதற்காக இவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறார்கள். அதனால் சிபிஐ விசாரணை இருந்தால் மட்டுமே இதன் பின்னணியில் நடந்த உண்மைகளை கொண்டு வர முடியும். காவல்துறை மூலம் கொண்டு வர நினைத்தால் கண்டிப்பாக நடக்காது என்று கூறியிருக்கும் NDA எம்பிகள் குழு, இது முழுக்க முழுக்க அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால் நடந்த உயிரிழப்புகளாகும். அதனால் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடத்த வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட மாவட்ட அதிகாரிகள் அனைவரையும் கூண்டில் ஏற்றி விசாரணை நடத்தும் போதுதான் 41 பேர் மரணத்தின் பின்னணியில் நடந்த அசம்பாவிதங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும் என்று பாஜக எம்பிகள் குழு தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, தாவேகாவிலிருந்து pussy anand நீக்கப்படுகிறாரா? புதிதாக என்ட்ரி கொடுக்கும் சீனியர் புள்ளி. எம்ஜிஆர் போன்றவர்கள் புதிய கட்சி தொடங்கினார்கள் என்றால் அதற்கு முன்பு நீண்ட காலம் திமுகவில் இடம்பெற்றிருந்தார். அந்த வகையில் அரசியலை தெரிந்து கொண்ட பிறகுதான் எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். அப்போது அவருடன் திமுகவில் இருந்த பல புள்ளிகள் வந்துவிட்டார்கள். இதனால் தான் எம்ஜிஆரால் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற முடிந்தது. ஆனால் விஜயை எடுத்துக்கொண்டால் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாமல் புதிதாக கட்சி தொடங்கி புதிய நபர்களை இணைத்துக் கொண்டு களத்தில் இறங்கிவிட்டார். இதன் காரணமாக அவரது கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் அவரால் ஒரு கட்டுக்கோப்புக்குள் வைக்க முடியவில்லை. குறிப்பாக pussy anand, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்றவர்கள் எல்லாம் அரசியலுக்கு புது வரவுகள் தான். சில கட்சிகளில் ஐடி விங்கில் பணியாற்றியவர்கள். அதிலும் pussy anand, ராஜ்மோகன், ஜான் ஆரோக்கியசாமி, அருண் போன்ற அனைவருமே தமிழக வெற்றி கழகத்தில் புதிய நபர்கள்தான். இப்படி விஜயும் கட்சி நிர்வாகிகளும் புதிது என்பதனால்தான் அந்த கட்சியை அவர்களால் சரிவர நிர்வாகம் செய்ய முடியவில்லை.
அதிலும் தற்போது கட்சிக்கு ஒரு பிரச்சனை என்றதும் கட்சியின் பொதுச் செயலாளரான pussy anand தலைமறைவாகிவிட்டார். அவர்தான் வெளியிலிருந்து அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டும். அதனால் அவரது இந்த செயல்பாடு தற்போது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சியின் பொதுச் செயலாளரை இப்படி தலைமறைவாக இருப்பது சரியல்ல. இது போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களை விஜய் உடனடியாக கட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். குறிப்பாக திமுகவுடன் நெருக்கமாக இருந்த அரசியல் தெரிந்தவரான தனது தந்தை s.a.chandrasekaran அவர் தமிழக வெற்றிக் கழகத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று பலரும் விஜய்க்கு கோரிக்கை வைக்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் போன்றவர்கள் எப்படி திறமையான இரண்டாம் கட்ட தலைவர்களை நியமித்தார்களோ அதே போன்று விஜயின் மாற்று அரசியலிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டு வர வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே அடுத்த கட்டமாக pussy anand, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களை ஓரங்கட்டி வைத்துவிட்டு அரசியலில் அனுபவம் வாய்ந்த சீனியர்களை தனது கட்சிக்கு கொண்டு வந்து இரண்டாம் கட்ட பொறுப்புகளை வழங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அவர் தந்தையான இயக்குனர் s.a.chandrasekaran விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்துக்குள் வந்துவிடுவார் என்றும் அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
பீகாரில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறதா பாஜக கூட்டணி? பீகார் மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் நடத்திய சார் நடவடிக்கைக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi போராட்டங்களை நடத்தினார். அதோடு இந்த முறை பீகாரில் கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் என்றும் அவர்கள் முழக்கமிட்டார்கள். இந்நிலையில் இப்போது இந்திய தேர்தல் ஆணையம் நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதாக அறிவித்துள்ளார்கள். இந்த நேரத்தில் தனியார் நிறுவனம் ஒன்று கருத்து கணிப்பு நடத்தி அதை வெளியிட்டிருக்கிறது. அதில் 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகாரில் பாஜக 21% வாக்குகளை பெற்று 85 இடங்களை கைப்பற்றும் என்றும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நிதிஷ்குமார் கட்சி 18% வாக்குகளுடன் 65 இடங்களை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பாஜக கூட்டணி இந்த முறை பீகாரில் 49% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த முறை பீகார் தேர்தலில் 37% ஓட்டுகளை மட்டுமே பெற்றார்கள். ஆனால் இந்த முறை 12% கூடுதலான ஓட்டுகளை பெறுவார்கள் என்று அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் கடந்த முறை பீகாரில் 37% ஓட்டுகளை பெற்ற இந்தியா கூட்டணி இந்த முறை 36% ஓட்டுகளை மட்டுமே பெறுவார்கள் என்றும், கடந்த முறை 110 இடங்களில் வெற்றி பெற்றவர்கள் இந்த முறை 70 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் மீண்டும் பீகாரில் பாஜக கூட்டணியே ஆட்சியை பிடிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல் பிரசாந்த் கிஷோரின் கட்சி 7% வாக்குகளோடு 2 முதல் 5 தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்றும் அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.